வணக்கம் அன்பு நண்பர்களே, தாந்திரிக பரிகாரம் பற்றிய காணொலிகள் பார்த்து வருகிறோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. இந்த தாந்திரிக பரிகாரம் எடுத்தோடனே இந்த வீடியோ பார்க்குறதுன்றது வேஸ்ட்டு. தாந்திரிக பரிகாரம்னா என்ன, அது எப்படி பண்ணும், யாரெல்லாம் பண்ணலாம் யாரெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைரியில் நீங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் இந்த வருஷம் நடக்கணுன்றதை க்ரீன்லேயும், எதெல்லாம் உங்களை விட்டு விலகணுன்றதை ரெட்லேயும் எழுதிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 2024-25 நடக்கும். இந்த சனி பகவான் மீனத்துக்கு போகிறதுக்குள்ள நடத்தி வைப்பார் என்பதில் கடுகளவு மாற்றுக்கிறது கிடையாது. இந்த பரிகாரம் மிக சக்தி வாய்ந்தது. முதல் பரிகாரம் துலாம் ராசிக்காரங்க செய்ய வேண்டியது, நெய் 1/2 லிட்டர், தேன் 1/2 லிட்டர் வாங்கி அமாவாசை அன்று, அமாவாசை அன்றுனா இன்னைக்கு அமாவாசை 7 மணிக்கு தொடங்குதுன்னா அன்னைக்கு நைட்டு, ஒருவேளை அமாவாசை 4 மணிக்கு தொடங்குதுன்னா அன்னைக்கு நைட்டு. அமாவாசைக்கு அடுத்த நாளோ முதல் நாளோ தப்பாக பண்ணிடாதீங்க. அமாவாசை கேலண்டரில் பாருங்க, இன்று மதியம் தொடங்குது அப்படின்னா அன்னைக்கு நைட்டு, என்னைக்கு அமாவாசையோ அந்த நைட்டு ஒரு வெண்கல கிண்ணம் வாங்கிக்கோங்க. அதில் 1/2 லிட்டர் தேன், 1/2 லிட்டர் நெய் வாங்கி அதை நல்லா கலந்து, அல்லது ஒரு வீட்டில் இருக்க பாத்திரம் கூட யூஸ் பண்ணலாம். நல்லா கலந்து 1/2 லிட்டர் தேன், 1/2 லிட்டர் நெய் சம அளவு கலந்து அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கோங்க அமாவாசை அன்னைக்கு. அதுலேருந்து மூன்றாவது நாள் மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. அந்த மூன்றாம் பிறை அன்று ஓடும் தண்ணீரில் விடணும். ஓடும் தண்ணீர் அப்படின்னா ரிவர், ஓடை, வாய்க்கா, இந்த மாதிரி ஓடுற தண்ணியில் மூன்றாம் பிறையில் பண்ணணும். இல்லை மூன்றாம் பிறை அன்னைக்கு வேலை இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணணும்னா சம அளவு கலந்து ஓடும் தண்ணியில் அதை நீங்கள் விட்டுட்டு வந்துடணும். இது வந்து உங்களுடைய துலாம் ராசிக்கு 3 கூடிய குரு பகவான் இந்த மே மாதத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வருகின்றார். அதனால் ஏற்படுகின்ற தொந்தரவுகளையும் அவர் தடுத்துருவார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தூக்கத்தில் பிரச்சனை வரும், இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பிரச்சனை இல்லை, லாக் ஆகும், அதெல்லாம் சரி பண்ணுவார். ஓகே, ரெண்டாவது பரிகாரம், குழந்தைங்க இருந்தாங்க வீட்டில் அப்படின்னா அவங்களுக்கு பர்த்டே வந்துச்சுன்னா சாக்லேட் கொடுக்கறதுக்கு பதிலாக அடுத்த 2 வருஷத்துக்கு ஸ்கூலில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சால்ட்டு பிஸ்கெட் தரலாம். சால்ட்டு பிஸ்கெட்டு இல்லை 50-50 பிஸ்கெட் தரலாம். ஸ்கூல்லாம் முடிச்சிட்டேன், காலேஜெலாம் முடிச்சிட்டேன், வேலைக்கு போகிறேன் சார், நாங்கள் எப்படி சார் போய் பிஸ்கெட் தரதுன்னா கவலைப்படாதீங்க. வீட்டு பக்கத்தில் சிவன் கோயிலுக்கு என்ன பண்ணுங்க, கல்லுப்பு தூளுப்பு ரெண்டையும் 2-2 கிலோ வாங்கிட்டு போய் சிவன் கோயிலில் தானமாக கொடுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஐயர்கிட்ட கொடுங்க. அவங்க ஏதாவது அந்த கோயிலுக்கு அமாவாசை அமாவாசை, பௌர்ணமி பௌர்ணமி அந்த கோயிலுக்கு பிரதோஷ தன்னைக்கு ஏதாவது படைப்பாங்கல்ல, சுண்டெல்லாம் செய்வாங்கல்ல, அதுக்கு அவங்க பயன்படுத்திக்குவாங்க. ஸோ உப்பை துலாம் ராசிக்காரங்க அடுத்த 2.5 ஆண்டு காலம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை 2 கிலோ 2 கிலோ தானம் கொடுங்க. அது ரொம்ப கம்மி விலை தான் இருக்கும். மூணாவது பரிகாரம், பாதாம் பருப்பு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அரை கிலோ வாங்கி அதை மஞ்சள் துணியில் வெள்ளிக்கிழமை கட்டிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்று மஞ்சள் துணியில் நீங்கள் அதை கட்டிக்கோங்க. மஞ்சள் துணியில் கட்டி அதை 3 நாள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. அதாவது ஒரு மஞ்சள் துணி, காடா துணி இருக்குது பார்த்தீங்களா, ஒயிட் கலரில் காடா துணி, அது 2க்கு 2 அடின்னு வாங்கிக்கோங்க. அதில் நல்லா மஞ்சள் தடவி அந்த மஞ்சளில் 2.5 கிலோ பாதாம் பருப்பு, சாரி அரை கிலோ பாதாம் பருப்பு போட்டுக்கோங்க. அதை 3 நாள் பூஜை ரூமில் வைங்க. அதுக்கப்புறம் அதை சரிபாரியாக 1.25 கிலோ 2.5 கிலோவை 1.25 கிலோ 1.25 கிலோவை பிரித்து அந்த 1.25 கிலோவை வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பாதாம் பால் போட்டுக்கோங்க, அல்லது வெறும் பாதாம் பால் அப்படியே டெய்லி ஒன்று ஒன்றா சாப்பிடுங்க. மீதி இருக்க 1.25 கிலோவை வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. அவங்க பொங்கலுக்கோ பாயாசத்துக்கோ what ever it is அவங்க யூஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதை பண்ணுங்க, ஓகேவா? கோயில் இருக்கா ஐயர்கிட்ட கொடுத்துருங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போட்டோம், அது அவங்க பிரச்சனை. பட் ஆனால் நீங்கள் கோயிலில் கொடுத்துட்டீங்கன்னா, அந்த பெருமாள் கோயிலுக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய தாந்திரிக பரிகாரமாக அது வேலை செய்யும். அதே மாதிரி வீட்டில் நாய், கருப்பு நாய் இருந்தாலோ அல்லது தெருவில் கருப்பு நாய் இருந்தாலோ வாரத்துக்கு ஒரு நாள் பிஸ்கெட் போடுங்க. தெருநாய்க்கு பிஸ்கெட் போடுங்க. அந்த பிஸ்கெட் போடுறதுனால உங்களுக்கு தொழிலில் ஏற்படுகின்ற தடை, உத்தியோகத்தில் ஏற்படுகின்ற தடை, திருமண தடை, குழந்தை தடை போன்ற உங்களுடைய லைஃப்பில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் தடையெல்லாம் உங்களுக்கு விலகிறதுக்கான ஒரு தாந்திரிக பரிகாரமாக அமையும். அடுத்த அஞ்சாவது பரிகாரம், உடன் பிறந்த மூத்த சகோதரர் அல்லது மூத்த சகோதரிகளிடத்தில் அடுத்த 2.5 ஆண்டு காலம் எந்த காரணத்தை கொண்டு வாய்க்கா தகராறு சண்டை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆண்கள் இந்த டைம்ல வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காரங்க நைட்டு 10 மணிக்கு மேலே ஃபோனை யூஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க. 8:30 மணிக்கு சாப்பிட்டோடனே ஃபோனை சைலண்டில் போட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆஃபீஸில் வேலை செய்கிற யார்கிட்டையும் பர்சனல் நம்பர் தராதிங்க. 2 ஃபோன் யூஸ் பண்ணுங்க. ஒன்று ஆஃபீஸ் ஃபோன், அந்த ஆஃபீஸ் ஃபோனில் ஆஃபீஸ் சம்மந்தமாக தான் பேசணும், அதை தவிர பர்சனலாக பேசக்கூடாது. இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ்ஸு, உங்கள் வீட்டுக்காரர், குழந்தைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனல் ஃபோன். பர்சனல் நம்பரை ஆஃபீஸ் யாருக்கும் தராதிங்க. ஒருவேளை ஆஃபீஸை விட்டு மாறினா ஆஃபீஸ் கடைசி நாள் வீட்டுக்கு வரும்போது அந்த சிம்மை தூக்கி போட்டு வேற சிம் வேற புது ஆஃபீஸ்க்கு வச்சுக்கோங்க. ஸோ ஆஃபீஸில் பழகிறவங்க கிட்ட பர்சனலாக செல்ஃபி அனுப்புறது, ஸ்டேட்டஸ் வச்சு ரிப்ளை பண்ணுறது நெருங்கி பழகாதீங்க. ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கும் பொழுதும், ராசிக்கு 3ஆம் அதிபதி குரு பகவான் 8ஆம் இடத்துல மறையும் போதும் இல்லீகல் அஃபேர் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். இது வந்து எல்லாருக்கும்லாம் ஏற்படாது. சுய ஜாதகத்துல துலா ராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி கெட்டு அதன் தசாபுத்தி நடந்தால் மட்டும்தான் அமையும். இது எல்லாருக்கும் அமையாது. ஆனாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஸோ வந்து இரவு நேரங்களில் ஃபோன் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி வீட்டில் விநாயகர், உங்களுடைய பூஜை ரூமில் விநாயகர் சிலை கண்டிப்பாக விநாயகர் படம் இருக்கும். அதை இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக ஒன்று கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டியில் இருக்கார் பார்த்தீங்களா கற்பக விநாயகர், அந்த படங்கள் எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். இதுக்காக பிள்ளையார்பட்டி போகணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய், சாரி ஒரு அந்த சாமி படங்கள்லாம் விற்கிற கோயிலுக்கு கடைக்கு போய் ஒரு கற்பக விநாயகருடைய படத்தை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு கும்பிடுங்க, அது நல்ல ஒரு பலனை தரும். ஏன்னா இந்த வருஷம் கற்பக விநாயகர் 12ஆம் இடத்துல கேது இருக்கும் பொழுது கற்பக விநாயகர் வரும்பொழுது நல்ல விஷயம். பிக் ஷாட் என்ன பண்ணணும் அப்படின்னா சில்வர் டம்ளர்னு வாங்கிக்கோங்க. பிக் ஷாட் யாருன்னா நான் பல தடவை என் வீடியோவில் சொல்லியிருக்கேன், 10 பேருக்கு மேலே நீங்கள் மாசானா 1ஆம் தேதி சம்பளம் போடுறீங்களா, நீங்கள் தான் பிக் ஷாட். ஸோ அந்த பிக் ஷாட் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன பண்ணால், ஒரு வெள்ளி டம்ளர் வாங்கிக்கோங்க. அந்த வெள்ளி டம்ளரில் தினம் நைட்டு பால் வந்து வெள்ளி டம்ளரில் குடிங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் இந்த 2024-25 காணலாம். ஸோ நான் சொன்ன விஷயங்களில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய டெலிகிராமோட லிங்க் இருக்குது. அந்த டெலிகிராமோட லிங்க்ல நான் என்னெல்லாம் சொன்னனோ அதை மீனராசி வீடியோ முடிஞ்சோடனே ஸ்கிரிப்டடாக டைப் பண்ணி போட்டுறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு படிக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம் தான். டெலிகிராம்லேயும் அந்த டெலிகிராமோட லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்குது. நம்பர் 1. நம்பர் 2, ஏப்ரல் மாதம் குரோதி வருஷம் 2024 ஏப்ரல் 14லேருந்து 2025 ஏப்ரல் 13 வரைக்கும் நடக்கும். இந்த வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டு பலன்களும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு துலா ராசிக்கு 6, 7ஆம் இடத்துல இருக்க குரு 8ஆம் இடத்துக்கு போறார், அஷ்டம குருவா போறார். இதனுடைய பலாபலன்கள் என்ன அப்படின்றதையும் சேர்த்து ஒரே வீடியோவா ஏப்ரல் மொதல் வாரம் போறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், பாருங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.